அண்மை செய்தி. ஆத்தூர் அருகே தவளப்பட்டிக்கு செல்லும் அரசு பேருந்து கல்லுக்கட்டு சாலை ஓர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதில் பத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், ஆத்தூர் அருகே உள்ள தவளப்பட்டிக்கு செல்லும் அரசு பேருந்து கல்லுக்காட்டு பகுதியில் சாலை ஓர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் எத்தனை பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், ஆத்தூர் அருகே வனவரம் மலை கிராமத்திற்கு செல்லும் அரசு டவுன் பேருந்து கல்லுக்கட்டு என்னும் இடத்தில் சாலையோரம் பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்துல பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவர்கள் சிகிச்சைக்காக தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர் உள்ள வனவரம் மலை கிராமத்திற்கு இன்று காலை ஆத்தூர் நகர பேருந்து நிலையத்திலிருந்து நகர பேருந்து, அதாவது முப்பத்தி மூன்றாம் எண் பேருந்து பைத்தூர் வழியாக வனரகம் வனவரம் மலை கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது பைத்தூர் அருகே உள்ள கல்லுக்கட்டு என்னும் இடத்துல பேருந்து சென்று சென்று கொண்டிருந்த போது திடீரென ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை இழந்த அந்த பேருந்து சாலையோரம் பள்ளத்துல கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல பயணம் மேற்கொண்ட ரெண்டு பெண்கள் ஏழு உட்பட ஏழு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. உடனே அங்கிருந்தவர்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த பேருந்தானது குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இந்த பேருந்தில் அதிர்ஷ்டவசமாக பயணம் செய்த பயணிகள் உயிர் தப்பியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த பேருந்துல இன்று பயணம் மேற்கொண்டிருக்காங்க. பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் உட்பட காலை வேலைக்கு செல்பவர்களும் இந்த பேருந்தில் பயணம் மலை கிராம மக்கள் பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த பேருந்து குப்புற கல்லுக்கடை வகையில குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆத்தூர் அரசு காயமடைஞ்ச பத்து பேரும் ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நகர பேருந்து மலை கிராமத்தில் வந்து குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஆத்தூர் அருகே சாலை ஓர பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்.